பாஜக ஒரு மிகப்பெரிய ஊழலில் சிக்கியிருக்கிறது. அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதற்கு இந்திய பிரதமர் பல்வேறு வகைகளில் அவர் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசுவதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கின்றார், இப்போது கொண்டிருக்கின்றார். 2019 இந்த தேர்தல் பத்திர அந்த நடைமுறையை அவர்கள் கொண்டு வர முயற்சித்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார், இது ஒரு லூட்டிங், கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு முயற்சி என்று குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லை, அன்றைக்கு ஆர்பிஐ, அதே போன்று நம்முடைய தேர்தல் கமிஷன் போன்றவர்கள் இது ஒரு வெளிப்படைத்தன்மையை இல்லாமல் ஆக்கிவிடும், இது தேர்தல் நடைமுறையை சீரழித்துவிடும், ஊழலை ஊக்குவிக்க வாய்ப்பு வந்துவிடும் என்று கூறினார்கள். அதையெல்லாம் மீறி அதை கொண்டு வந்து இன்றைக்கு கோடி கோடியாக பணத்தை மிரட்டி ஒரு அரசே பணக்காரர்களை மிரட்டி அடிபணிய வைத்து பணத்தை பறித்திருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கான்ட்ராக்டர்கள் கொடுக்கிற சலுகைகளை கொடுத்து பணத்தை பெற்றிருக்கின்றார்கள். 2018 பாஜக ஆட்சி இருக்கும்போது தான் முதல் முறையாக இலங்கை முதல் முறையாக நம்முடைய மீனவர்களிடமிருந்து கைப்பற்றிய படகுகளை அவங்க விலைக்கு விற்று தேசியமயமாக்கின அந்த பணத்தை ஏலத்தில் போட்டு அதை வாய்மூடி மௌனியாக பார்த்து கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. ஒரு நாட்டிலிருந்து கைப்பற்ற படகுகளை அந்த நாட்டு மீனவர்களுக்கு வாங்கி கொடுப்பதற்கு கூட துப்பில்லாத ஒரு பிரதமர் இன்றைக்கு மீனவர்களை பாதுகாப்பு என்று சொல்லுகிறார்.
கருப்பு பணம் புழக்கத்தை ஒழிப்பதற்காகத்தான் தேர்தல் பத்திர திட்டம் கொண்டு
இப்போ நம்ம இது மோடி அவர்கள் பேசின கதையை பற்றி கொஞ்சம் அதில் ஏதாவது கொஸ்டின்ஸ் தான் கேட்கணும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அப்பட்டமான பொய்யை கன்னியாகுமரியில் பேசிட்டு போயிருக்காரு, எதுவுமே இல்லை. அந்த பேச்சை நான் முழுமையாக பார்த்தேன். அதில் எந்த சாரமும் இல்லை. நீங்கள் அவர் ஏதோ சாதாரணமாக இந்த ஆங்கிலத்தில் ரிட்டோரிக்கல் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, ஒரு ஆர்னமெண்டல் வேர்ட்ஸ், நல்ல அழகான வார்த்தைகளை வச்சு மக்களை உணர்வுபூர்வமாக கையிலெடுப்பதற்கான சில முயற்சிகள். அதே மாதிரி தான் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சொல்லும்படியாக எதுவுமே இல்லை. அதனால தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், அவர் இனிதான் ராமராஜ்யத்தை கட்டமைக்க போகிறாங்களாம். அப்போ இந்த 10 வருஷம் என்ன செய்யிட்டு இருந்தாங்க? 10 வருஷம் நீங்கள் அமெரிக்க ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா 2 டேர்ம் தான் இவருக்கு, 2 டேர்ம் முடிஞ்சிட்டு. இந்த 2 டேர்மில் 10 ஆண்டு காலத்தில் நாங்கள் இதை செய்தோம், இது உங்களுக்கு பயன்பட்டிருக்குன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் ஒன்றிய அரசுக்கு ஸ்கீம்ஸ் பற்றி பேசாரு. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கின்றார். நம்முடைய நிதியமைச்சர் இந்த நிதியம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மிக அற்புதமாக தன்னுடைய உரையில் குறிப்பிட்டார். ஒரு பிரதமர் வீடு வசதி திட்டம், அதில் எத்தனை சதவீதம் ஒன்றிய அரசுக்குது, எத்தனை சதவீதம் மாநில அரசுக்குது.
அப்போ எல்லாவற்றிலும் பெரும் பங்கை அளிக்கக்கூடியது மாநில அரசு. ஆனால் பெயர் மட்டும் ஒன்றிய அரசுக்கு பேர் இருக்குது. இதைத்தான் நம்ம வந்து எதிர்த்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம தொடர்ந்து திட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை தந்துட்டுருக்கோம். அவர்கள் சொல்லுகின்ற இந்த உணர்வு நிலையான பேச்சு என்பது இன்றைக்கு மக்கள் திரும்ப கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ வந்து ஒரு ஆள் புதுசாக பேசலை, 10 வருஷம் அரைத்தமாகவே அரைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனை ஆண்டு இந்த கதையை பேசுவீங்க? அப்போ இன்னும் ஒரு முறை தந்தால் நாங்கள் இப்படி செய்வோம்னு சொல்வதில் எந்த நியாயமும் இல்லை என்பதுதான் எங்களுடைய வாதம்.